ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நாம் இன்றைக்கி beetroot வச்சு சுவையான சட்னி டக்குன்னு எப்படி தயார் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. உங்கள் ரேணுகா வீட்டு சமையலில் இன்றைக்கி beetroot சட்னிங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நாம் வந்து இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க போகிறோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா பொரிஞ்சதும் மல்லி விதை ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அது பொரிச்சது beetroot போட்டுக்கலாங்க. இப்போ beetroot கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு சின்ன துண்டு புளி இதுலேயே போட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. பாருங்கள், beetroot வதங்கினதும் நான் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. beetroot சட்னி ரெடிங்க. இப்போ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வெறும் beetroot மட்டும் சே ஒன்று கூட வெங்காயம், பருப்பு, தேங்காய் அதெல்லாம் சேர்த்தாம இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்ங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு நா இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. நன்றிங்க.